ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பிரச்சனை பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு நடந்துச்சு. ஃப்ரீ டாஸ்க் இந்த வாரம் கொஞ்சம் மொக்கையாக போனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் விக்ரமோட ஃபேமிலி செம்ம பெரிய ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அதனால் மாயா வந்து அங்கங்கே வந்து கேமரா பார்த்து அழுகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ட்ராமாலாம் போட்டுட்ருக்காங்க. அது நீங்கள் பார்த்து நல்லா சிரிச்சிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. என்னடா இந்த மாதிரி ஒரு காமெடி நம்ம bigboss வீட்லேயே பார்த்தது இல்லையே, இந்த மாதிரிலாம் பூரிச்சு போயிருப்பீங்க. ஸோ கடைசியாக இன்றைக்கி வந்துட்டு நம்ம விசித்ராவோட ஃபேமிலி தான் வந்தாங்க. ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன என்னுடைய ஃபேமிலி மட்டும் வரலையேன்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம விசித்ராவோட ஹஸ்பண்ட் தான் வந்தாங்க. அதுக்கப்புறமா சர்ப்ரைசிங் விதமாக அவங்களுடைய சன்ஸ்லாம் வந்துருந்தாங்க, லட்டு குட்டு, அதுக்கப்புறம் பெரிய சன்னெல்லாம். அதுக்கப்புறம் தனியாக வந்து அவங்க சன்ஸ்லாம் பேசும்போது தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் வருது. இல்லைன்னா இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விசித்ராவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு செக் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அதனால தான் நடுவில் வந்துட்டு எல்லா பேரண்ட்ஸும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு ஒரு மெடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டாக்ஸ் போய் போயிட்டு இருந்தது. இது வந்து விசித்ராக்கு வச்ச செக்கு. ஏன்னா மணி வந்து 2 ஓட்டு வந்திருந்தது, மணி ஆனால் உள்ளே வரவே இல்லை. அதே மாதிரி இந்த வாரம் பிக் பாஸும் ஒரு சில பிளான்லாம் போட்டு வச்சுருக்காங்க, Raveena வை காப்பாற்றுறதுக்கு, விக்ரமை காப்பாற்றுறதுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த bigboss வீட்டுக்குள்ளே வந்து அந்த பசங்களாம் வந்துட்டு விசித்ராவை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்கள விசாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க, ஆள்லாம் கொஞ்சம் குண்டாயிட்டிங்க போல இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால தான் கொஞ்சம் குண்டாயிட்டுற மாதிரி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. அப்போது வந்துட்டு மேரி கிறிஸ்மஸ் விட்டு அந்த பையன் வந்து சொல்கிறான். அப்போ Vichithra வந்து இருடா மேரி கிறிஸ்மஸ் இப்பயே சொல்லிட்டு இருக்க, 25ஆம் தானே நான் நாமினேஷன்ஸில் இருக்கேன், நான் வந்துடுவேன் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லும்போது பெரிய சன் என்ன சொல்கிறாருன்னா, நீ நாமினேஷன் தான் இருக்க, பட் நீலாம் வரமாட்ட, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. ஸோ அவருக்கு அந்த நியூஸ் ஆல்ரெடி போயிருக்கு, இந்த வாட்டி உங்கள் அம்மாலாம் வரமாட்டாங்கன்னு. ஏன்னா இந்த விஷயங்கள் முன்னாடியே வந்துட்டு அந்த குடும்பத்தாருக்கு போயிடும், அவங்க வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்கள வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்துட்டு இந்த நியூஸ் வந்துட்டு நம்ம விசித்ராவோட மகனுக்கு இன்னும் போல போல இருக்குது. ஸோ அதை வச்சு அவர் கன்ஃபார்மே பண்ணிட்டாப்புல நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ இந்த வாரம் Vichithra கண்டிப்பாக போக மாட்டாங்க அப்படின்ற நியூஸ் கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதுவும் குறிப்பாக விசித்ராவோட ரசிகர்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, எங்க Vichithra போயிடுவாங்களாங்க, ஏன்னா ஒரு சில இடத்துல வந்துட்டு ஒரிஜினல் ஓட்டு இதுதாங்க, அதில் Vichithra 3வது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் காமிக்கிறீங்க, எதுங்க உண்மை அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த நம்ம போடுற ஓட்டு அனாலிசிஸ் தாங்க உண்மையான ஒரிஜினல், சரிங்களா, அதில் அதன்படி தான் எல்லாமே நடக்குது, நீங்கள் போலிகளுக்கு கண்டு ஏமாற வேண்டாம், இந்த வாரம் கண்டிப்பாக வந்து நம்ம Vichithra காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போ அவங்க சன்னை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாப்புல. ஓட்டிங்ஸுமே அதிகமாக தான் இருக்குது. So no problem. So உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.